வணக்கம். இந்த வீடியோவில் ரோஜா வளர்ப்பில் ஒரு முக்கியமான ஒரு உரத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த உரமானது இலை வழி உரமாக கொடுக்க போகிறோம். ரோஜா செடிகளுக்கு வேருக்கு கொடுத்து அது வேர் உறிஞ்சி மீண்டும் செடிக்கு கொடுக்கறத விட இலை வழி உரம் உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. அந்த வகையில் இன்று நம்ம ரோஜா செடிக்கு நாம் கொடுக்குற உரமானது ஒரு ட்ரேஸ் எலமெண்ட்டுன்னு சொல்லுவோம், நுண்ணூட்டச்சத்து. இந்த நுண்ணூட்டச்சத்து நாம் கொடுக்கும் பொழுது செடி பசுமையாக இருக்குங்க. எந்த சீசன்லேயும் இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது வெயில் காலத்தில் செடிகளில் இலைகளில் வரக்கூடிய அந்த ஒரு வறட்சி இருக்காது. அதே சமயம் இப்போ இருக்கிற சீசன்லேயும் நம்ம கொடுக்கலாம். எந்த சீசனில் கொடுத்தாலும் செடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த உரத்துக்கு இருக்குதுங்க. இதை நம்ம இலை வழியாக கொடுக்கறதுனால உடனடியாக செடி எடுத்துக்கிட்டு நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த உரத்தை நீங்கள் காலையில் மட்டும்தான் தெளிக்கணும், ஈவினிங்கில் தெளிக்கக்கூடாது. எப்போவுமே ஈவினிங்கில் பூச்சி விரட்டிகள் மட்டும்தான் தெளிக்கணும். மற்ற வளர்ச்சிக்கான உரங்கள் எவையுமே நாம் காலையில் தாங்க கொடுக்கணும். சூரிய உதயத்திற்கு முன்பாக கொடுத்துட்டால் இன்னும் நல்லது. அந்த வகையில் இன்று நாம் கொடுக்கக்கூடியது எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட் மெக்னீசியம் சல்ஃபேட்னு சொல்லுவோம். இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் செடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உரமாக இருக்குது. அதை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து நம்ம செடிகளுக்கு மொட்டுக்களாக இருந்தாலும் தழைகளாக இருந்தாலும் எல்லாவற்றிற்குமே நுனி முதல் அடி வரை எல்லா செடிகளுக்கும் எல்லா பாகங்களுக்கும் போய் சேர்ற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் 2 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டு நம்ம கண்முன் தெரியும். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகள் மட்டும் இல்லாமல் மல்லி செடிகள், செம்பருத்தி செடிகள், காய்கறி செடிகள், இது ஆர்கானிக்ன்றதுனால நீங்கள் எந்த செடிகளுக்கு வேண்டுமானாலும் நம்ம பயன்படுத்தலாம். எப்சம் சால்ட் தண்ணீர்லேயும் கொடுக்கலாம், அடுத்தது மண்ணுக்கும் கொடுக்கலாங்க. இப்படி ஃபுல்லாக செடி முழுவதும் நனையிற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் செடிக்கு கொடுத்துருங்க. அதன் பிறகு மண்ணை கிளறிட்டு ஒரு அரை ஸ்பூன், பெரிய தொட்டியாக இருந்தால் அரை ஸ்பூன் போட்டு சுற்றி போட்டு மண்ணை கிளறி தண்ணி கொடுத்துருங்க. இப்படி 2 வகையாக இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கான ரிசல்ட்டை 2 நாளில் நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு என்னுடைய சேனலில் பல வீடியோக்கள் இருக்குது. Thank you for வாட்சிங்.